மாமதுர சொக்கலிங்கம் மாமா மாமதுர சொக்கலிங்கம் மாமதுர சொக்கலிங்கம் தானா வளர்ந்த தங்கம் ஆசமச்சானே. இப்போ தண்ணி கொடி ராமலிங்கம் நேசமச்சானே மச்சான், தண்ணி கொடி ராமலிங்கம் நேசமச்சானே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மாமன்
ஒய்யார கலைக மல மாமா, ஒய்யார கலைக மல, ஒய்யார காலைக மல, பாசிப்பாடத்த மலையா ஆசமச்சானே, பாசிப்பாடத்த மலையா ஆசமச்சானே. இப்போ பங்கிடுத்தரோடு மலரே சமச்சானே மச்சான், பங்கிடுத்தரோடு மலரே சமச்சானே.
இறங்கு ஓடுமையா. உருண்ட மலை உருண்ட மலை ஒய்யார கழுகு மலை மாமா, ஒய்யார கழுகு மலை மச்ச ஒய்யார காழுகு மலை பாதி வளர்ந்த மலை அத மச்சானே அங்க பங்கிடித்த ரோடு மலை நேச மச்சானே, நல்லா பங்கிடித்த ரோடு மலை நேச மச்சானே.
ரோட்டோர வீட்டுக்காரே ரோசாப்பு சேலக்காரி மாமா, ரோசாப்பு சேலக்காரி, ரோசாப்பு சேலக்காரி, காதோர கொண்டா கரிய கட்டா கட்டழகி, இவ கையில கட்டி கரிய குங்கும பொட்டழகி மச்சான், கையில கட்டி கரிய குங்கும பொட்டழகி.
காரைக்குடி கம்மாயிலே கழுத்தளவு தண்ணிக்குள்ள மாமா, கழுத்தளவு தண்ணிக்குள்ள மச்சான், கழுத்தளவு தண்ணிக்குள்ள எங்க மச்சான் போறவர் ஆத மச்சானே அவர் இன்னும் வர காணலைய நேச மச்சானே, அவர் இன்னும் வர காணலைய நேச மச்சானே.
ஓடுகிற ஓட்டத்தில ஓடுகிற ஓட்டத்தில ஓலப்பட்டி கக்கத்தில மாமா, ஓலப்பட்டி கக்கத்தில, ஓலப்பட்டி கக்கத்தில, ஓலப்பட்டி பிஞ்சாலுமையா ஆசை மச்சானே, ஓலப்பட்டி பிஞ்சாலுமையா ஆசை மச்சானே. நானே உன்னை விட போறதில்லை மச்சானே, மச்சான் உன்னை விட போறதில்லை மச்சானே.
மாரளவு தண்ணீரே மறைஞ்சுக்கிட்டு குளிக்கையில மாமா, மறைஞ்சுக்கிட்டு குளிக்கையில மறைஞ்சுக்கிட்டு குளிக்கையில எங்க மச்சான் போறவர் ஆத மச்சானே அவர் இன்னும் வர காணலைய நேச மச்சானே, அவர் இன்னும் வர காணலைய நேச மச்சானே.
ஒன்னா நினை தொட்டதுக்கு ஒன்னா நினை தொட்டதுக்கு மண்ணஞ்சி சொன்னதுக்கு மச்சான், ஒன்னஞ்சி சொன்னதுக்கு மண்ணஞ்சி சொன்னதுக்கு மதுரை சைடுக்குள்ள கட்ட கட்டழகி, மதுரை புள்ள குண்டா கட்டழகி நானும் மாட ஓடைக்கு ரெண்டி குங்கும பட்டழகி புள்ள மாட ஓடைக்கு ரெண்டி குங்கும பட்டழகி.
வரண வருவனவே உங்க முகமா கலனா, உங்க முகமா கலனா, உங்க முகமா கலனா. அப்புறம் வாடி எங்க போயிட்டா? இல்ல இங்க இங்க நம்ம வாடகை முந்திக்கிட்டு கிடக்க எங்க எங்க ஏழவா தவிர்த்து போனாலும் அடியில நான் சொன்னேன் பின்னால அடிடா அடிடா பின்னால
கிழவி அதுக்கு ஒரு ஜோடியை தேடிக்கிட்டான். போ.
என்ன எப்பவும் அடிச்சு பழக்கம். மழை கருப்பங்கிட்ட போன வேலை அடிச்சுட்டு வா. ஏழை இவன் ஒரு அவன் அவனுக்கு சும்மாயே அவனுக்கு ப பகல்ல பசு மாடு தெரியாது, இருட்டுக்குள்ள எருமை மாடு தெரியும்.
இல்ல இவன் ஒரு நாய் நாய் இருக்கணும்.
ஆ இழுத்துட்டு வாழ அவனை. அடிச்சே வாய பழக்காத அப்ப அடிச்சா எப்படி பழக்க மாட்டான்?
என்ன உனக்கு நம்ம மாட்டு மாட்டு ஊசி உனக்கு போட்டாங்களா? அப்படியே நடிப்பு அடிச்சுட்டு வரேன் கலட்டு சிரிக்கி. ஆ ஏடிங்க பாரு.
மணியர் முந்திலாம் அடிப்பா. இங்க வா, இங்க வா. நீ எங்க என்ன?
சரி மச்சான் அங்க வாங்க. என்ன இவ்வளவு நேரமா உங்க அம்மாக்கு அங்க கொண்டு விட்டுடுது, அங்க ரெஸ்ட் கொடுத்துட்டு தானே வந்தோம்.
ஆமா
ஆமா இப்ப வந்ததே சரி, எதுக்கு நான் ரெண்டு ரவுண்ட் அடிச்சு நாங்க மூணாவது ரவுண்டுக்கு அந்த அந்த அவர் மேல போய் பொதுக்குன்னு விழுதால. ஏடி உனக்கு என்ன, உனக்கு உனக்கு கறி இல்ல, உனக்கு அணம் இல்ல, இனம் இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, ஜோரம் இல்ல.
ஏமா நம்ம நிகழ்ச்சியை பாராட்டி அத்திப்பட்டியை சேர்ந்த கருப்பசாமி எஸ்டேட்டுக்காரரு கருப்பசாமி அவர்கள் வந்து ஐம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ சரி. ஆ ஆ எல்லாம் ஐம்பது ரூபாயா தான் கொடுக்காங்க, ஐநூறு ரூபா ஒருத்தரும் கொடுக்க மாட்டேக்காங்க.
ஏன் ஐநூறு இல்லை இப்போ அதெல்லாம் செல்லான்ட்டாரு, மோடி செல்லான்ட்டாரு. ஆ
மீண்டும் இந்த அரும்பர் சபையில செங்குந்த முதலியார் மக்களுக்கு பாத்தியப்பட்ட காளியம்மா மாரியம்மா கோயில் கூட திருவிழா முன்னிட்டு
ஆ திருவிழா முன்னிட்டு
மீண்டும் அன்பளிப்பு செய்த புண்ணியவாளன்
சுந்தரத்தை ராம் அங்கே நம்ம
நம்மளை போன்ற கிராமிய கலைஞர், மாபெரும் ஒரு கிராமிய கலைஞர் சேகுமார், வக்கீல் முருகன், ஆட்டக்காரர் வக்கீல் முருகனோட மகன்
ஆமா இந்த ஊர் தானே. ஆ ஆ
சரி
சேகுமார் அவர்கள் வந்து இந்த அரும்பர் சபையில கார்த்திகா பொண்ணுக்கு நூறு ரூபாய் ஒரு லட்சமாக வாரி வழங்கியிருக்காங்க.
ஆ ஆ சரி.
அவர்களுக்கு நமது மடத்துப்பட்டி கிராமிய கலையின் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
ஆ ஆ எங்க ஏரியா வயர்மேன் இபி அவர் ஆடலுக்கு கூப்பிடுறேன். இல்ல நம்ம முத்துமாரியா சார்பாக வாங்க வந்து நம்ம கசகுளம் கசகுளம் பாண்டியன் அவங்க நம்ம வந்து நம்மளை வந்து அன்னைக்கு குத்துவிளக்கு பூசைக்கு கூப்பிடுறதுல நம்ம தொடுத்த ஆட்டம் போக முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு.
ஆ அவர் பேர் என்ன? சரி,
கூத்தாடி பாண்டியா
ஆ கூத்தாடி பாண்டியன்.
பார்க்காரு.
ஆ கூத்தாடி பாண்டியன் அவர்கள் வந்து அரு அரும்பர் சபையில்
பாரு பாரு. ஆ இருநூறு இருநூறு ரூபா இருநூறு லட்சமா முச்சு அன்பளிப்பு செய்திருக்காங்க.
இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாக வாரி வழங்கியிருக்காங்க.
ஆ கொடுக்கும் கொடையாளி குண்டத்தூர் முதலாளி.
அவர் கரசக்குளம் முதலாளி.
ஆ நம்ம ஹெல்பர் வந்து நம்ம ஐயா முத்துமாரி ஐயா சார்பாக அவர் ஞாபகத்தாக நூறு ஐம்பது ரூபா அன்ப நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துருக்காரு.
சரி, ஆ செய்திருக்காங்க.
ஆ சங்கலிங்காபுரம் யாருக்கு சுப்புலாபுரம் பக்கத்து சங்கலிங்காபுரம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அவர்கள் ஐயா வந்து
இந்த அரும்பர் சபையால் அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம அங்காளம்மன் கோயில் பூசாரி பூசாரி அவர்களுக்கும் இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாக அன்பளிச்சிருக்காங்க.
நல்ல உள்ளங்களுக்கும் ஆ அவங்க இருநூறுவா கொடுத்துருக்காங்க. செய்துள்ளார்கள்.
அதே மாதிரி நம்மளை போன்ற கிராமிய கலைஞர் சேகுமார் அவர்கள் நூறு ரூபாய் நூறு லட்சமாக அன்பளிச்சிருக்காங்க.
சரி,
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம கூத்தாடி பாண்டியன் பார் நடத்தக்கூடிய கூத்தாடி பாண்டியன் அவர்களுக்கும் நமது மடத்துப்பட்டி கிராமிய கலை சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆர்போல் தலைத்து அருபோல் வேறென்று மூங்கில் பணத்து குசியாமல் வாழ்க வளர்க என வரமளித்தார்.
தெரிவித்துக் கொண்டு ஆ ஆமா ஆமா சார்பாக ஆமா ஆதிதோரநாதர்
அந்த காளியம்மா மாரியம்மா கிருவனால வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்து கூறி
பட்டங்களும் பதவிகளும் அவரை தேடி வரும். அவர் பாவம் பட்ட இடம் பலன் கோடி வரும்.
ஓடி வரும்.
ஆலமரம் போல் அவர்கள் வாழ, அதுல ஆயிரம் பறவைகள் இளைப்பாற, கலைமகள் அவரை தாளாட்ட, உங்களுடைய கருணை நாங்கள் பாராட்ட என்று சொல்லிக்கொண்டு தாய் குலங்கள் அப்படி இருக்கணும்.
ஆமா, பாராட்டா பாராட்ட.
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல இப்படி ஒரு ஆட்டக்காரருக்கான்னு பக்கத்து ஊர்கள்லாம் தெரியணும்.
ஆமா ஆமா
காலையில பேயாட்டம் பார்த்துட்டு தான் போகணும். இல்லைன்னா பேய் உங்க பின்னால் விரட்டி விடும். கதவுக்குள்ள தான் பல்லு முளைச்ச மாலைக்கு நிற்கும்.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு இப்பதானே முத முத வந்திருக்கோம்.
வெள்ள வெள்ள சேலக்கறி, வெள்ள வெள்ள சேலக்கறி, வெள்ளரிக்க கூட கறி, உள்ள வெள்ளரிக்க கூட கறி, வெள்ளரிக்க கூட கறி, வந்து வெள்ளரிக்க ஆசை மச்சானே, இப்போ கொண்டு வடி நின்று போல சமச்சானே. இப்ப நான் ஓடி எங்க
இவ வாரி இவ இவ வயசு இப்படி தெரிஞ்சானா அவ பிராயத்துல இப்படி தெரிஞ்சிருக்க மாட்டான்.
அவர் பால் கொடுக்க முடியாதா?
ஒன்னேதான் அடுப்புல வச்சு எரியதுக்கு ஆள் நம்மள தெரியுதா?
இல்ல அவன் கோலத்துக்கு பேசுறதுக்கு அப்படி அலைதாங்க.
இழுத்துட்டு வாடா, இழுத்துட்டு வாடா ஐயா.
ஆட்டம் இல்லையா? சாட்டை இதுக்கு சட்டை அப்படி ஆமா, ஏன் எனக்கு சாட்டு தான். பேடுறதுக்கு
களியா அப்பா குப்பரை தண்ணி குடுறாப்பா.
அப்படியா?
ஏன் தம்பி
என்ன இது கொண்டு வரது ஆகமா இருக்காது. சாட்டு தான். அப்படியா? எனக்கு தெரியாது.
ஏன் ஏழை சும்மா படாத இடத்துல ஒட்டுற போது பாவக்கார பே.
ஒரு பாட்டு படிக்க கூட அங்க போய் படுக்கிய ஒரு குழந்தை வீட்டுல போய் படுக்கலாம்ல.
இந்த விளப்பாடை யார் இதெல்லாம் கருத்து எடுத்து முடிக்க?
ஆமா சரி இங்க வா. ஏன்னா இப்ப உடனக்காரி அவ எப்படி பாக்க முழுக்க இந்த பிள்ளைய நாங்க படிக்கிற பாட்டுக்கெல்லாம் எப்படி சைடு பிடிச்சி அப்படி ஆடுதாங்களே, நீ அங்க போய் அங்க அந்த ரோட் போய் சத்த பாடுக்க, அங்கிட்டு போய் சத்த பாடுக்கிய, உனக்கு வேற இடமே இல்லையா?
ஆமா. ஆ நான் இன்னைக்கு எனக்கு செட்டியாரியா கூப்பிட்டாரு, அதான் போய் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி யாரு அண்ணா அவர் நம்ம சோழதேவன் செட்டியாரா விட்டாரு கூப்பிட்டுருப்பாரு.
ஆமா
அவர் நினைச்சா மிதிக்கிறது கூப்பிட்டுருப்பாரு, மண்ணு மிதிக்க
ஆமா.
ஏன் கூப்பிட்டுருப்பாரு?
ஏன் அது மட்டும் சொல்லாத, புகழ கழிக்காத மட்டும் நீங்க கூப்பிடாம வந்துட்டு என்ன சொல்லக்கூடாது. ஆ
அப்படித்தான் இருக்கணும்.
ஆ
ஆ நாட்டுக்கு நாடு மட்டும் நம்ம ரெண்டு ஜோடி மட்டும், நம்ம ரெண்டு ஜோடி மட்டும் கோர்ட்டுக்கு போய் பாரு அத மச்சானே, உங்களை கோடி ஜனம் கையேடு பாரு மச்சானே, உங்களை கோடி ஜனம் கையேடு பாரு மச்சானே.
நாட்டுக்கு நாட்டு மட்டும் நம்ம ஜோடி மட்டும், நம்ம ரெண்டு ஜோடி மட்டும், நம்ம ரெண்டு ஜோடி மட்டும். கோட்டுக்கு போனாலுமே ஆசை மச்சானே, கோட்டுக்கு போனாலுமே ஆசை மச்சானே. இப்ப கோடி ஜனம் கையெடு சொன்ன சமச்சானே, கோடி ஜனம் கையெடு சொன்ன சமச்சானே, ஏன் சமச்சானே. போய் படுடி போய்
நாட்டை இளவட்ட மாடா சேருவாங்க இருக்கு. ஆமா அங்க வா.
இங்க வாம.
உன்னால நாங்கெல்லாம் ஜாகாம தெரியுற மரத்தை கொடுத்துட்டு. ஆமா அங்க வா. ஏமா அங்க என்ன அங்க போய் அவர் அந்த பையன் மேல போய் விழுகுது என்ன?
தள்ளி விட்டா தள்ளி விட்டாலப்பா, ரெண்டு பெரிய ஆள் மேலே தள்ளி விடலாம்ல.
ஆமா ஏன்ப்பா அந்த பையன் உன்னை என்ன செஞ்சாரு?
சரியான வாலிப மலையில இறுக்கி பிடிச்சிட்டாருல.
உன்னையவா?
ஆ மேரேஜா?
அப்படியா? சரி சரி சரி.
ஆ ஆமா.
அங்கிருந்து வந்திருக்கிய அத்திப்படிக்கு இடத்துக்கா வந்திருக்கு. உனக்கு ஊருதான்.
என் ஊரா? ஊரில் பூரா அறிவு தான்.
அப்ப உன்னை செந்தடி செடியை பிடிக்கிட்டு உன்னை ராவணும். ஏமா உன் ஊரு இதான்னு கேட்டேன்.
என் ஊர் தானப்பா, என் ஊர் தான் மலைப்பட்டி.
ஆ மலை பெட்டியில இருந்தா அத்திப்பெட்டிக்கு என்ன காரியமா வந்த?
தண்ணிக்கு வந்த.
உனக்கு அங்கேயெல்லாம் தண்ணி கிடைக்கலையா?
ஆமா.
உனக்கு தண்ணி வேணும்னா நேரா அந்த மாதிரி நான் காட்டுற பாரு, இந்த ஆட்சியை கட்டியிருக்காங்களா தெக்காம போ.
ஆ ஆமா. போனா
போன இடத்துல முக்கு. ம் அந்த முக்கு வரக்கூடாது.
ஆ சரி.
ஆனா ஒரு வளைவான ஒரு ரோடு வரும். அதுல இருந்து கிழக்காம நேரா பிள்ளையார் கோயில இருந்து கிழக்காம போ.
போனா அங்க ஒரு ஓகே
அந்த இடத்துல முக்கு. ஏன் நீ தீவனம் போட்டதுக்கு ரொம்ப முக்கிறாத, அதுல இருந்து வடக்காம வா. வந்தே நின்று தீப்பி அதுக்கிட்ட மூணாவது முக்கில் வந்து உனக்கு வந்து நக்குன்னு வந்து நிற்கும்.
மூணாவது முகம் நக்குன்னு நிற்கும்.
ஆனா ஒரு அடிவும்பு கிடக்குமா, அதில் போய் அடிச்சு பாருமா தண்ணி வரும்.
இன்னைக்கு அந்த அருவி இப்போ யாரோ ரப்பர் ஆகிட்டாங்களா?
உன் முகரை ஆக்கியிருப்பான். பம்பை எப்படி ரப்பர் ஆக்க முடியும்? ரிப்பேர் ஆக்கியிருப்பாங்க.
பம்பு ரிப்பேர் ஆகி போச்சாம்பா.
ஒரு உடம் தண்ணியை ஊற்றி அடி.
ஒரு குடம் தண்ணியான நான் ஏழு குடம் தண்ணி ஊற்றி ஏழரை மட்டும் அடிச்சு பார்த்தேன்.
ம்
வியாபாரமான அப்ப இவன் சோறுக்கு சோறு சொக்குன்னு.
ஆ முக்கிய நட்சத்திரம் ஆரம்பிச்சு நாலு நாள் ஆகுது. இல்லை ஒண்ணுக்கு நீ சொட்டு அடிக்க தெரிஞ்சுங்க. சரி, குடத்தை தூக்கி தண்ணி போவோம்.
ஆமா ஆமா,
ஆ, நீங்க ஏற்ற மாத்த போறீங்களா? ஆ, போட்டும்.
தண்ணி கூடாம எடுத்து தண்ணி கூடாம எடுத்து தண்ணி கூடாம எடுத்து ஏமச்சா கோமாளி ஏமச்சா ஏமாளி நான் தாரணி அதனிக்கு போறேன். ஏமச்சா கோமாளி ஏமச்சா ஏமாளி.
தண்ணி கோடம் எடுத்து தண்ணி கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் கோமாளி, தாரணி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி, தங்க பொண்ணு தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
தண்ணி கோடம் எடுத்து தண்ணி கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏலன மச்சான் கோமாளி, தங்கத்தாயி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி, இந்த தங்கத்தாயி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
பொண்ணு கோடம் எடுத்து பொண்ணு கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, எடல மச்சான் கோமாளி, என் பொண்ணு தாயி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி, பொண்ணு தாயி தண்ணிக்கு போறா ஏ மச்சான் கோமாளி.
பொண்ணு கோடம் எடுத்து பொண்ணு கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏலன மச்சான் கோமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான்.
ஏழை இவளெல்லாம் அந்தோணியாரு அந்தோணியார் வேலு கொண்டு போகணுங்களே.
ஐயோ போட்டி போட்டி.
ஏழை அந்தோணியார் நம்ம புளியம்பட்டி கொண்டு போய் விலங்கு போட்டு வைக்கிறா உங்க ஆத்தால. சே முடிவாரு எங்க அம்மாளுக்கு குஞ்சி கீழே தொங்குது ஐயா. இல்லை இல்லை, எவன் எவன் மனம் போலத்தை கரத்தை காட்ட திடீர்னு துவைச்சிட்டு போட்டான்னா அந்த மண்டை எனக்கு இருக்கு.
குளிச்சு நாங்க மண்டே வச்சிருக்கோம்.
எனக்கு எப்படி நேரமா இருக்கு.
ஆ
இவங்களே கையடிக்க வந்துட்டாங்களே, இவங்களுக்கு எப்படி இருக்கு?
சரி ஏம்மா, அவன் என்ன ஒருத்தனுக்கு அறிவாரு. காலையில நாங்க வந்து எட்டு மணிக்கு கெட்ட பாவாடையும் தலையும் உறையாம இருக்க.
சரி,
ஆ
நீங்க எல்லாம் பொம்பளை தானே?
உனக்கு சந்தேகம் வந்தா காலை பார்த்து சொல்லுவோம்.
ஏன் எனக்கு சந்தேகமா தானே இருக்கு.
ஆ ஆ
ஏன் இங்க பாரு, உனக்கு மானம் ரோசம் சூடு சொரண வெக்கம் எதுவுமே கிடையாதா?
இல்லை, சூடு மான வெக்கம் இருந்தா எப்படி ஆட முடியும்?
இல்லையா?
என்னண்ணா?
ஏன் இங்க பாரு, ஆடுனாலுமே அது ஒரு பக்கம் இருக்கணும்டி.
ஆ
இது வந்து நம்ம தொழில், அது ஒரு நம்மளோட மானம் எல்லாம் ஒண்ணு இருக்குடி.
சரி, ஆமா,
சரி, ஏன் இங்க பாரு, நீ பதினாறு மலை சேலைய கரண்டக்கால இருந்து கழுத்து வரைக்கும் கட்டிக்கிட்டு தானே வார.
சரி, ஆ ஆமா
நாங்க அக்கா தங்கச்சி மூணு பேருமே அரைப்பாவடை கட்டப்பாவடை கட்ட கட்ட குட்டை குட்டையா தானே கட்டியிருக்கோம்.
ஆமா.
நாங்க ஒன்பது மணிக்கு மாட்டின பாவடை நாங்க அஞ்சு மணி ஆக போது இன்ன வரைக்கும் உருவலை. நீ மட்டும் எதுக்கு இந்த ரவுண்டு வரையில இந்த தாசியாட்ட குளிங்கன்னு விரிச்சுக்கிட்டு வாரிய?
ஆ உன் பாவாடை விடுறோம்னா அங்கே கூடி போய் எவனும் ஓடி விடுறான் பாவாடை.
எதுக்குடி?
ஏன் இங்க பாரு, அப்ப உன் உன் துணி மட்டும் ஏன் அவருது அப்படி?
ஆ என் துணிமீட்டு கிட்ட உள்ள கடுக்கிறத போன சப்புன்னு அடிச்சுன்னு உடம்பு வரமாட்டேன்.
அப்படியா?
ம்
நீ எல்லாம் உசுறு வச்சு அலையுத பாரு,
உயிர் வச்சால மயிர் வச்சால இதை
நீ எல்லாம் வெக்கமில்லாம திரியுத பாரு.
வெக்கம் இல்லாம இவன் என்னை கூப்பிட போய் தானே அலைகிறேன்.
உனக்கு வெக்கம், உனக்கு உ- உசுறு செத்து உனக்கு வீட்டுல சோறு போடுதாங்க பாரு.
எனக்கு சோறு
ஏமா அங்க அவட்ட நீ பேச்சு கூடாது. இங்க பாரு, வறண்டு போனாலும் உனக்கு முரண்டு போக மாட்டேங்க,
ஏ கடிச்சு தானே காரம் கட்டு போமாப்பா.
காரம் கிட்டு போகாது.
ஆ ஆ
ஆமா, இந்த நாட்டு நாட்டை உனக்கு மாசம் மாசம் வரும், அது வருதா நின்றுச்சா?
அது நின்று வச்சு.
இல்ல எப்பவும் மாசம் மாசம் வருமா, அது வருதா நின்றுச்சா?
ஏப்பா ஏயா எனக்கு நாலு ஆம்பளை பிள்ளைய இருக்கு.
ஆ
அவனை குத்தி சொல்லுவான்.
சரி, பேச்சியப்ப கிடமாடா? ஆ கிடைமாடு. பேச்சியப்பன் கிடைமாடு.
ஆ
அவர்கள் வந்து நூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அவங்களும் அவங்க மாடு கண்ணெல்லாம் தலைக்கட்டும், வட்டி பெருக்கட்டும், பால் பானை உங்கட்டும்.
ஆ பொங்கட்டும்.
ஆ
ஆ ஏயா
சிவகிரியா? ஆ நம்ம அங்கே மேற்க ராயகிரிக்கு மேற்க சிவகிரியா?
சிவகிரி.
சிவகிரியிலேருந்து ஐயா அவர்கள் வந்து மாடு கிடமாடு
ஆ ம் சிவகிரி பக்கம் இருந்து வந்து இங்கே வந்து கிடமாடு மாட்டுக்கொண்டு இருக்கும்போது நம்ம கலை நிகழ்ச்சியை பாராட்டி அண்ணா வைக்கல் முருகனுக்கு நூறு ரூபா கொடுத்துருக்காரு.
நூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஆமா, கொடுக்கும். கொடு. அவர் ஏறுவதா வெள்ளி ரதம், இறங்குவதா சிம்மாசனம், போடுவது ஒன்பதைக்கம், அவர் பேசுவதெல்லாம் ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சரி அதுக்கு எனக்கு பதில் சொல்லி நீ உனக்கு.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ.